Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து Kuttyma Tamil T V சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு Kuttyma Tamil T V சேனல்ல பார்க்க போற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தங்க விலை இன்னும் குறையுமா அல்லது வரும் வாரங்களில் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லையா, அதை பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி Kuttyma Tamil T V சேனலை, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா மறக்காம பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினாதான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். நீங்களும் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கள்ட்டையும் Kuttyma Tamil T V சேனலை பத்தி சொல்லி, இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்களே இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரத்தி அறுநூத்தி எண்பது ரூபாய். வெள்ளி வந்து பாத்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சு ரூபா ஐம்பது பைசா. இந்த விலை குறைவு தொடருமான்னு கேட்டீங்கன்னா, நாளைக்கு சப்போஸ் இன்னும் விலை குறையுதுன்னா ஆறாயிரத்தி அறுநூத்தி எண்பதுல இருந்து ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபதா குறையுமே தவிர டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் டக்குன்னு ஆறாயிரத்துக்கோ ஆறாயிரத்தி நூறுக்கோ வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. அதே நேரத்துல வெள்ளி விலை வந்து பாத்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சு ரூபா ஐம்பது பைசா இன்னைக்கு ரேட்டு. நாளைக்கு விலை குறைஞ்சதுன்னா ஒரு ஐம்பது பைசா குறையுமே தவிர டக்குன்னு அஞ்சு ரூபாயோ இரண்டு ரூபா மூன்று ரூபாயும் குறைவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. ஆக மொத்தத்துல வரும் வாரங்களிலும் சரி வரும் மாதங்களிலும் சரி தங்கம் விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாகத்தான் ஒரு சில செய்தி குறிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. வெள்ளி விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாகத்தான் ஒரு சில செய்தி குறிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. இன்னைக்கு ஆறாயிரத்தி அறுநூத்தி எண்பது ரூபா இருக்கக்கூடிய டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் நாளைக்கு ஆறாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ஆறாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது கூட வரலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில செய்திகளும் நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. தங்கத்தின் மீதான முதலீடு, சர்வதேச முதலீட்டாளர்களின் அதிகப்படியான முதலீடு காரணமாகவே தங்கம் விலை நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே போய்கிட்டு இருக்கு. வெள்ளி விலையும் நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே போய்கிட்டு இருக்கு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நீங்க தங்கம் வாங்கும்போது தங்கமானு பார்த்து வாங்குங்க. நைன் ஒன் சிக்ஸா, ஹால்மார்க் சிம்பிள் இருக்கா, ஆறு டிஜிட் கோடு இருக்கான்னு பார்த்துட்டு தங்கத்தை வாங்குங்க. காசு என்ன சும்மாவா வருது? அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா பொதுமக்களாகிய நீங்க, நான் உட்பட எல்லாருமே தங்கத்தின் மீதான முதலீடை தற்போதைக்கு அதிகரிச்சோம் அப்படின்னா கண்டிப்பா பெரிய பெனிஃபிட் இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் வந்து பாத்தீங்கன்னா மூணாயிரத்துல இருந்து மூணாயிரத்தி நூறு வரைக்கும் ஆவரேஜ் ரேட்டா இருந்துச்சு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த அஞ்சு வருஷத்துல வந்து பாத்தீங்கன்னா அப்படியே டபுள் ஆயிருக்கு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆறாயிரத்தி அறுநூறு ரூபாய் வரைக்கும் வந்திருக்கு கிராம் ரேட்டு. அப்படிங்கும்போது அஞ்சு வருஷத்துல டபுள் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு ஆறாயிரத்தி அறுநூறு ஆறாயிரத்தி எட்நூறு இருக்கக்கூடிய டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் இன்னும் அஞ்சு வருஷத்துல அப்படியே டோட்டலா மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. டோட்டலானா அப்படியே டபுள் ஆகும், பதினாலாயிரம் ரூபா கூட கிராம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே நேரத்துல டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் இந்த மாசம் முடியும் போது, ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடியும் போது ஏழாயிரம் ரூபாயை எட்டலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில செய்தி குறிப்புகளும் நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. ஆக மொத்தத்துல வரும் வாரங்களிலும் சரி, வரும் மாதங்களிலும் சரி தங்க விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக நம்பப்படுகிறது, சொல்லப்படுகிறது. வெள்ளி விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக ஒரு சில செய்தி குறிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. நான் சொன்ன இந்த செய்தி, இந்த வீடியோ, தங்கத்தை பத்தி சொன்ன செய்தி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா ஒரு தடவை பண்ணுங்க, பண்ணவங்க பெல் பட்டனையே சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல வந்து இதே மாதிரி ஒரு செய்தி அல்லது சினிமா விமர்சனம் அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Kuttyma Tamil TV சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.